பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள் தமிழ்த் தேசியத்தின் உண்மையான எதிரியார் என்பதை கூட உங்களால் அடையாளம் காண முடியவில்லை என்கிற போது நீங்கள் எப்படி தமிழ்த் தேசியத்திற்கு ஆதரவான சக்தியாக இருக்க முடியும் இது பெரிய முக்கியமான ஒரு செய்தி தமிழ்த் தேசியம் பேசுகிறார்கள் போலி தமிழ்த் தேசியத்தை பேசுகிறார்கள் திராவிட அரசியலை எதிர்ப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதிலும் குறிப்பாக பெரியாரை விமர்சிப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இது ஒரு மெசேஜ் நான் சொல்றேன் இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கீங்க அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இந்த கதையை கட்டுக்கதை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே தானே உங்க கூட உங்க கூட இருந்து உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க சான்று சொக்கால் சான்று என்ன கைக்கிறீங்க நீங்க சான்றிச்சிருக்கீங்களா ஒரு மனசான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்க அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில வச்சு பூஜை பண்ணுங்க எனங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க முதல்ல அடிப்படையிலேயே பெரியார் பிள்ளையானவர் நான் உங்ககிட்ட கேக்குறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ்சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்னு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்துல வந்து உட்கார்ந்துச்சு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்புரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த வாழும் போது இந்த மொழியில உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துகிட்டே தமிழ் சனியன் என் அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கன்னடத்துல இருக்குது அப்ப இந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தான் தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரனுங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொக்கால் திராவிட இனத்துல திராவிட கூட்டத்துக்குள்ள இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர்தான போட்டுக்கணும் தமிழர் தலைவர் புத்தகம் போட்டது நீ காட்டுமராண்டி மொழி தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர் வருது ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரையெல்லாம் வள்ளுவர் எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்காருன்னு நினைக்கிறான் நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது கல்லூரிக்கு காவிய கட்டுறது வள்ளலாறு என்ன மூத்தவர்கள் திராவிடர் ஒவ்வொருவரும் நின்னு காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜம்மந்த இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோவம் வரல அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவா பேசி இருக்குங்கிற உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது இப்போ நான் அடிக்கவே கைதான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள இவ்வளவு ஆளுநீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள என்னைய உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டா பேசாம போவேன் நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு ஒரு கேள்விக்கு மார்க்ஸ் பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர்களை தான் அருத்தறிகிற பணியே செய்யுது சரி அதே பெரியார் அதை வெட்டி ஏறி நீ அது பெண்ணை அடிமைப்படுத்துது கற்பப்பைய ஒரு இடத்துல இருக்க பெரியார் பெண்ணை உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார் பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையே நீங்க எல்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி இதான் நீங்க பெரியாரின்பற்ற அதை பொது மேடையில பேசி வாக்கேளு வாக்கெங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சார தான் படிக்க ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் படிக்க அவர்தான் படிக்க தாத்தா அட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சார இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு தானே வச்சுக்கோங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மை எங்களை படிக்க வச்சாரா படிக்க வச்சவன் காமராஜர் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சிதான திமுக எந்த மதத்துக்கு எதிரான இஸ்லாமியர் நம் பகைவன் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துட்டு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொலுக்கப்ப எந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்கு வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாக்ஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறான்னு திட்டும் போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன ஏன் உங்க எல்லாம் தொண்டைக்குல கொலக்கட்ட இருந்துச்சா எங்க பேசாம என்ன என்ன ரைடு விட்டு சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எதிர்த்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க ஆதரிச்சு பேசுங்க நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடெங்கு திரட்டி வரா பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் வென்றவியா தடிய உண்டிட்டு தள்ளாட்டி வார நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டிருக்க தளர்ச்சி பட்டு திராவிடம் பேரழிச்சி பட்டு தமிழ் தேசிய அரசியல் பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் பாப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வர சீமான் பெரியார ரொம்ப தப்பா பேசிட்டாரு தவி செய்து ஓட்டுப்படாது தவி செய்து ஓட்டுப்படாது கேட்டுங்க நீங்க கேட்டுங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தோன் முட்டா பையன் கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் அயோக்கிய பரப்பிய பெரியார் பேசிருக்காரு பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு மனைவி அவ விரும்பி யாரோட போனா அதை குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அது திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி தடவை பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை பேசுங்களேன் திராவிடம் மக்களுக்கு இந்த இத்தனை ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க மருத்துவத்தை தரம்தியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்கா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு தேர்ச்சி பெற்றுக்கான பணி கொடுக்க முடியுதா பகுதிநேர் ஆசிரியருக்குரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளன் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கோடிக்கு நீங்க உங்க திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன அக்கா என் தங்கச்சிகளை என் தாயா ஆயிரம் ரூபாய்க்கு கையெழுந்த வச்சிருக்கீங்க வளர்ச்சி என்ன கட்ட என்ன என்ன கட்ட என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியை மலர்வது என்பது சாத்தியமில்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிர் வளர்த்து உயிர் விழைக்க முடியுங்கிற ஏழ்மை வரமை வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி இனாமளக்க வேண்டிய திறமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபா நூத்தி மூன்று ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்க ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியல் மலரணும் ஒரு பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீத்திருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நீத்திருக்காங்க சான்று இதே பெரம்பலூர்ல பொது எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்தில் இருக்க பொது தொகுதியில் தலித் தலில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு பிரதிநிதியை தூக்கி தனபால உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது மண்டல் கமிஷன் ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு சட்ட வரைவு நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செந்தோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டு கூட என்பது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீலா நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி வெளிச்சிருக்கிற நீ உன் மந்திரி சபையில எத்தனை எத்தன கடன் குடுத்துருக்க முதன் முதலா இப்ப தான் நீ செல்லக்கும் அந்த கலை கனிமணியை கவிமணியை வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற அமை கைல் வெளிக்கு வேற அமைச்சர் குடுத்துருக்கீங்க திராவிட நலத்துறை அமைச்சரை தவிர வேற என்ன குடுத்துருந்தீங்க நீங்க என்ன குடுத்து இருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்யா சபனையுடைய பேரன் அந்த விவரை கொண்டு போய் நீ அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியாருன்னு அடிச்சு செவலை சேர்த்து விழுந்தவொடனே என்ன பண்றேன்னு தெரியாம வர எங்க பெரியார் நான் கேக்குறது சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு விரவுது தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரபாகரன் போயின்னு வர நீ அதான் மோதுறதுன்னு ஆயிருச்ச பெரியாரா பிரபாகரன் நான் மோதிர வண்டி தானே ஊர குறுக வர எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்கப்ல நீங்க பெட்டி கிடக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயினால ஆள காந்தி ஒரு மகான் இந்த தேசத்தை காந்தி தேசம் என்று சொல்லணும் காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டில் இருக்கக்கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நோக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் முடுவேன் ஒரு மேடல பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க அப்போ தமிழை சனியன் விட்டு சொன்ன வரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சியம் போதுமாங்க எங்கி தம்பி இருந்து எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு